ஜெயலலிதாவிற்கு தன் தாய் சந்தியாவிற்கு பிறகு தலைவராக இருந்தவர் மக்கள் திலகம். படிப்பை விட்டு வராமல் வந்த நடிக்க வந்த ஜெயலலிதாவை மக்கள் திலகம் அழைத்தார். வெண்ணிற ஆடையில் முடித்த பிறகு அடிமை பெண்ணை பாட வைத்தார். என்னை பாட வைத்தவன் ஒருவன், அவன்தான் என் பாட்டுக்கு தலைவன் என்றார். ஜெயலலிதா சிறந்த ஆங்கில புலமையும் பெற்றவர். அறிவு சார்ந்த அனைத்தும் கற்றவர். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.